கடல் தான் எங்கள் வீடு, விடிந்தால் விடியும் முடிந்தால் முடியும்.
எங்கள் வீடு தொடர்ந்தால் தொடரும். போடும் நாங்க. அந்த வலையில வர மீன் இருக்குதா, அது வழியால கழிவாகும், மெல்ல மெல்ல வருவா வெளியால.
அதுல தட்டியார மீன்.
வணக்கம், இது vannitamil bro, நான் உங்கள் மயூரன். இன்றைய காணொளியில வந்து தலைமன்னார்ல அமைந்திருக்கிற நடுக்குடா என்று சொல்லப்படுகிற இடத்துல வந்து கடற்கரையில வந்து மெஷினரி மூலம் வலை இழுக்கினோம், அதை விட கையாலையும் தூண்டில் போட்டு இழுக்கினோம். இதெல்லாம் உள்ள போய் நாங்க அவர்களுடைய நிலைப்பாடு, அவர்களோடு கதைத்து அவர்களுடைய நிலைப்பாடு, அவர்களுடைய விவரம் தொடர்பாக முழுமையா உள்ளே சென்று பார்வையிடுவோம். முதல்ல என்னுடைய யூடியூப் தளத்தை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லையா, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் லைக், கமெண்ட் இந்த இரண்டையுமே நீங்கள் செய்து எனக்கு உதவி தருவீர்கள் என்று நான் நம்புறேன். வாங்க காணொலிக்கு போவோம்.
கூடடா கூட கூட பாறை மணலை இருக்குது. அதே மாதிரி நீலா இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பாறை இருக்குது.
இதுல பாத்தீங்கன்னா மீனெல்லாம் துடிச்சு கொண்டிருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கு.
பாறை அதை என்ன மீன் தெரியல, ஒரு போன மாதிரி கிடக்கு.
இப்பதான் இழுத்து வெளியால போடப்பட்டிருக்குது. மீனெல்லாம் வந்து துள்ளி துள்ளி துடிச்சு கொண்டிருக்குது.
எப்படி துடிக்குது ரெண்டு?
ஐயா
இந்த வேலை வீச்சினா
ஆ
ஐயா கரையா வளைக்கிறவன்.
ஐயா என்ன பட்டிருக்கா மீன்?
அது ஒன்றும் இல்லைங்க, படையில
இந்த முறை படம் இல்ல. ஆ எல்லா நாளும் படாது என்ன?
எல்லாரும் படாதானே. காலையில கொஞ்சம் பட்டுது, ஒன்றும் இல்லை.
ஆ
நீங்க கரவலை வளர்க்குறீங்களா பின்னால வளைச்சு கொண்டு வர.
ஓ பின்னால போடும் நாங்க.
அது இங்கிலீஷ்ல சொன்னா சைட் சப்போர்ட் சொல்லுவாங்க.
ஓ பின்னால போட்டா
ஆ ஆ
ஆ
அந்த வலையில வர மீன் இருக்குல்ல,
அது தட்டியார மீன்
ஆ
அது வழியால கழிவாகும். மெல்ல மெல்ல வருவா வெளியால.
ஆ ரைட் ரைட்.
ம்
வெளியால வந்தா கீழே மாட்டிக்கிடுவாய்.
இதுல மாட்டிக்கொள்வா. ரைட் ரைட்.
ஆ
அதான் விளையாட்டு.
கூட தான் மாட்டிருக்கு போல கூடையா.
ஓ எல்லாம் எல்லா மீன் வெளியால எது மீன் வந்து மாட்டும்.
வாவல் இருந்தாலும் விழும்.
ஓ வாவல் வாவல் மீன் வந்தாலும் வரும்.
இது ஓ இதானே நீங்கள் எடுத்து வியாபாரத்தை கொண்டு போகிறது உங்களுக்கு சாப்பாட்டுக்கோ?
ஓ சார் நாங்கள் கொண்டு இட்டாங்க கொண்டு ஒரு அறுபது ஆயிரம் ரூபா கிட்ட அஞ்சூறு ரூபா ரெண்டாயிரம் ரூபா கிட்ட ஆறு ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா எடுக்கிறது அண்டைய சிலாவுக்கு வந்துடும்.
ஓ ஓ சில நேரங்கள் மீன் படாதுப்பா.
ஆ ஓ அது எவ்வளவு நேரம் அப்போ இதுக்கு மினாக்கடணும்? வெள்ளனையே வந்துடும்.
ஒரு மணிக்கா ஒரு மணிக்காலம் எடுக்கணும்.
ஒரு மணி தியாலம். ஆ பரவாயில்லை. என்ன
நான் கொடுத்தாங்க
ரெண்டு போட முடிஞ்சது. இனி
ஆ
நாளைக்கு
நாளைக்கு தான் அடுத்த முறை.
நாளைக்கு ரைட். அடுத்த முறை வரைக்கும் வரும். நான் கிளிநொச்சியில இருந்து வந்து நாங்கள் இப்போ
நாளைக்கு போட மாட்டேன்.
ஆ
உங்களை பார்த்து நீங்கள் உங்களை என்ன மாதிரி மீன் பிடிக்கிறீங்கன்னு கேட்டுட்டு போக மட்டும் வந்து நாங்கள்.
ஆ ரைட் ரைட் பிரச்சனை நீங்கள் கேட்டால் நாங்கள் பதில் சொல்லுவோம்.
சரி சரி
இருக்கு
நாங்க ஜாப்பானத்துல
பாச விளங்குது. இதை பார்த்தா என்ன என்னங்க என்ன இது பண்ணிக்கலாம், நெட்டு போட்டுக்கலாம்.
ஐயா, இந்த வீடியோ போடுறதுல உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை தானே?
ஐயோ ஒன்றும் இல்லைப்பா. இது கடை தொழில் தானேப்பா.
அதுதானே.
கடை தொழில நாங்கள் எல்லாத்தையும் செய்யத்தான் வேணும். யார் என்ன கேட்டாலும் நாங்கள் பதில் சொல்லத்தான் வேணும்.
ஓ ம்
எங்கட நீச்சல் அது துறவு
அதனால எனக்கு என்ன கேட்டீங்களோ நாங்கள் சொல்லுவோம்.
நீங்கள் எந்த இடம்? இந்த இடமா?
நான் பேசாலே பரம்பரை பேசாலையா?
பேசா.
இந்த ஒரு மனுஷன் கடலுக்குள்ள இருந்து வாரம்.
ஆ உங்களோட சிலாவுக்கு சும்மா வந்து இதை போட்டு இழுக்கிறது.
ஓ எங்களை செலவுக்கு நாங்கள் வீட்டில் போய் பிள்ளை என்னென்ன காசு கேட்கறாதானப்பா.
ஓ
இப்போ நாங்கள் வந்தால் எங்களுக்கு செலவுக்குன்னு எடுத்துக்கிடுவோம்.
சரி,
எங்களுக்கு எங்களுக்கு மிச்சம் கிடைச்சா பேர பிள்ளைகள் கொடுக்கும்.
அதுதானே என்ன?
சரியாப்பா?
ஓ
மிச்சம் கிடைச்சா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மீன் வந்துதா ஒரு அஞ்சு ரூபா காசு நாம எடுத்துட்டு ஒரு ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா தாம்மா குடிமா பேத்திட்டையும் அவங்ககிட்ட கொடுக்குறோம் இல்லையா?
ஓ ஆ
அப்போ நமக்கு அது சந்தோஷம் தானேப்பா.
சந்தோஷம். ஓ ஓ ஓ
அதனால அங்கே செய்யணும்.
ம்
ஆனால் கூட வருமானம் வர எப்படிடா அந்த மீன் கணக்கு வந்தா
இதுல கஷ்டப்பட்டா
ஓ ஆ வந்தா வரும்.
வலையில ஏறிடும். அந்த வலையில ஏறி எங்களை எடுத்துட்டு போகும்.
ஓ
மீன் எடுத்துட்டு போகும். நாங்கள் கயிறு வச்சு கட்டிட்டு போவோம்.
இப்போ எல்லா நாளும் இப்படி மாட்ட மாட்டில்ல, சில நேரம் உங்களுக்கு நிறைய மாட்டும் என்ன?
நிறைய மாட்டோம். அஞ்சூறு கிலோ அஞ்சூறு கிலோ.
ஓ அப்படியே மாட்டும்.
ஓ
ஆ அப்படி மாட்டினா அந்த பரவாயில்ல, நல்ல காசு
நல்ல காசு பத்தாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கிடைக்கும் ஒரு ஆளுக்கு.
கிடைக்கும். ஓ
கூட விலை கூட தானேப்பா.
சரி.
முந்நூறு நானூறுரூவா போகுது.
ஓ
நூறு கிலோ என்ன வச்சு கணக்குனாப்பா?
அதான். ஓ
கடிக்கும் கடிக்கும் கீழே போடுங்க, அவங்க எடுக்க
இது என்னது
இது பட்டா கடிக்கும்.
ஐயா? இது என்னது?
எது சாரி
இது சொறி
கடிக்கும் அடிக்கும்.
பேருக்கு கடிக்கும் கடிக்கும் சரியான கடிக்கும்.
கடிக்கும் என்ன?
கடல்ல பட்டுண்டா சுனைக்கும். ஒரே சொரிஞ்சு இருக்கும்.
ஆ
சரியான சுனை.
அது உங்க தந்து பண்ணுங்க. ஓ அந்த பைய விட்டுட்டு டேய் அந்த பைடா அந்த பைடா.
குடிநீர் தருபவர் யாரோ,
சூப்பர் சூப்பர், படிங்க.
தனியாய் வந்த துணையை தவிர துணையாய் வரு யாரோ. ஒரு நாள் வருவார், ஒரு நாள் போவார், ஒவ்வொரு நாளும் துயரம். ஒரு சான் வைத்தை வளர்ப்பவர் உயிரை ஊரார் சொல்வது சுலபம், ஊரார் சொல்வது சுலபம். தரமேல் பிறக்க வைத்தார் எங்களை தண்ணீரில்
பாட்டா
ஐயா
இந்த இது இருக்கு, அம்பா இருக்குது.
விளக்காயெரியும் கடல்தான் எங்கள் வீடு.
எங்கள் வீடு
விடிந்தால் விடியும், முடிந்தால் முடியும், இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை.
தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை.
எல்லாம் பாட்டெல்லாம் பாத்தீங்களா?
அண்ணா தூண்டில மாட்டினதா மீன்?
கிழக்க கிழக்கு நானே மாட்டுது. மாட்டு கிழக்கு என்ன மாட்டு நல்ல சைஸ் தான்.
இது என்ன மீன்றா?
கிழக்க கிழக்கன் கொடுவா கொடுவா.
கொடுவா.
வெளிநாடுகளுக்கு
என்ன மீன்
வாழை மீன் மாட்டி இருக்குது.
இந்த வாவலர் மகன்
அந்த? அது என்ன மீன்?
சத்தா
ஆறாயிரம் ரூபா.
அது என்ன மீன்?
இது என்ன மீன் ஐயா?
வாவல், ஐ வாவல்
இது என்ன மீன் ஐயா?
ஐவாவல்.
பேர் பேருக்கு ஐ வாவல்.
ஐவாவல்.
இது என்ன மீன்?
ஓ, என்ன விலை?
இது
பாலை பாலை
ஆறாயிரம் என்ன?
குடைஞ்சான், பாலையில் குடைஞ்சான், குலைஞ்சான், குலைஞ்சான்.
உடஞ்சா புலஞ்சா. நிறைய வித்தியாசமான மீன் மாட்டி இருக்கேன்.
ஓ, இது பாலை மீன் வாவல் கிடக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு வாவல் கிடக்கு.
பாறை
இப்ப இதுல இந்த வாவல் மீனை என்ன செய்வினம்?
இவங்க நிறுத்து கொடுத்துருவாங்க, ஐஸ் போடுவாங்க, நிறுத்தி இதை நிறுத்தி கொடுத்துருவாங்க. ஆறாயிரம் ஒரு கிலோ ஆறாயிரம் ரூபாய்.
நிறுத்தா அந்த அவைக்கு கொடுத்துருவீனா?
எங்களுடைய முதலாளி இருப்பார், அவங்க வந்து எடுத்துகிட்டு போவாங்க.
ஓ ஆ, ஒரு கிலோ ஆறாயிரம்.
கையில போட்டா கடி.
ஒரு கிலோ ஆறாயிரம்.
இதை எடுத்து போடுங்க கூட. வாவல் அடுத்து வாங்கி வெயில் போடாம.
வாவல் எடுத்து முதல்ல வெயில வெயில வச்சு நல்ல.
சரி ஐயா, போயிட்டு வரேம்மா. ஓகே, பாய், சந்திப்போம்.